வணக்கங்க. இங்கிலீஷ்ல பேசுறப்போ தெரியாம தப்பா பேசிட்டோம்னாவோ வேற மொழி கலந்து பேசிட்டோம்னாவோ நம்மள நம்மளே திட்டிக்கிறோம். இனிமே அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிறோம். இதுவே தமிழ் பேசுறப்ப அப்படி நடந்துச்சு அப்படின்னா அதை நம்ம கண்டுக்கிறதே இல்லை. நம்ம வீடியோல அதிகமா வேறு மொழி பயன்படுத்த மாட்டேன். ஆனா இன்னைக்கு ஒரு புது முயற்சியா தூய தமிழ்ல பேசலாம் அப்படின்னு இருக்கேங்க. உங்களோட கருத்துக்களை பொறுத்து இனி வரும் வீடியோக்கள் இருக்குங்க. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்று உணரப்பாற்று. நாம் எங்கு சென்றாலும் வள்ளுவரை விடுவதில்லை, வள்ளுவரும் நம்மை விட மாட்டார். ஆம், இக்குறள் சொல்வதைப் போல் நாம் இன்று மழையை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். மழை என்னும் சொல்லிற்கு மழ என்பது உரிச்சொல்லாகும். மழ களிறு என்பதற்கு இளமையான களிறு என்று பொருள். மழவர் என்பதற்கு இளைஞர்கள் என்று பொருள். இந்த உரிச்சொல் புறத்து பிறப்பதே மழை என்னும் சொல்லாகும். இளமையின் அலட்டல் போல் காற்றில் அலைந்து அலைந்து பெய்வதால் புதுநீர் உகுப்பதால் மழை என பெயர் பெற்றது. ஒன்றல்ல இரண்டல்ல, தமிழில் மழை பதினான்கு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. மழை, மாரி, தூறல், சாரல், ஆவி, சோனை, பெயல், புயல், அடைமழை, கனமழை, ஆலங்கட்டி மழை, ஆழிமழை, துளி மழை, வருண்மழை. இவை அனைத்தும் மழையின் வேறு பெயர்கள் அல்ல. இவை ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காரண பெயர்களும் உண்டு. தூறல் என்றால் பசும்புல் மட்டுமே நனைவது, இது விரைவில் உலர்ந்துவிடும். சாரல் என்றால் தரைக்குள் ஓரளவு நீர் செல்லும். மழை என்றால் ஓடையில் நீர் பெருக்கு இருக்கும். பெருமழை என்றால் நீர்நிலைகள் நிரம்பும். அடைமழை என்றால் ஐப்பசியில் பெய்வது. கனமழை என்றால் கார்த்திகையில் பெய்வது. மழை காலங்களில் எவ்வளவு மழை பொழிந்திருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது விஞ்ஞான ரீதியாக அளந்து விடுகிறோம். ஆனால் எந்த விஞ்ஞான வளர்ச்சியும் இல்லாத அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் மெய்ஞானத்தால் மழையை எப்படி அளவீடு செய்திருப்பார்கள்? நமது பழைய வீடுகளில், அதாவது நமது பாட்டனார் அல்லது பாட்டி இருந்த வீடுகளில் ஆட்டுக்கல் வைத்திருப்பதை நாம் பார்த்திருப்போம். அது மாவு அரைக்க மட்டும் இல்லை. அந்த காலத்தில் இதுதான் மழை மானியாக விளங்கியது. அக்காலத்தில் பெரும்பாலும் வீட்டு முற்றத்தில் தான் ஆட்டுக்கல் இருக்கும். மழை காலத்தில் முதல் நாள் இரவில் மழை பெய்திருந்தால் ஆட்டுக்கல் குழிக்குள் நீர் நிறைந்திருக்கும். அந்நீரை விரலால் அளந்து பார்த்து ஓர் அளவிற்கு ஏற்ற மழையா அல்லது ஈரளவிற்கு ஏற்ற மழையா என்பதை அறிந்து கொள்வர். அக்காலத்தின் மழையின் கணக்கு முறையை செவி அல்லது பதினு என்று கூறுவர். இது பத்து மில்லிமீட்டர் அல்லது ஒரு சென்டிமீட்டருக்கு சமமானது. மழையின் அளவிற்கு நிலத்தின் ஈரம் பதத்திற்கும் தொடர்பு உண்டு. இதனை பதினை என்றனர். அறிவியல் கணக்குப்படி பதினெட்டு மில்லி மீட்டர் வரை மழை பெய்திருந்தால்தான் அதை முறையாக மண் உறிஞ்சிவிடும் என்று கூறுவர். ஆக எத்தனை பதினு மழை பெய்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு உழவர்கள் உழத் தொடங்குவர். நமது முன்னோர்கள் ஆட்டுக்கல்லை மாவு அரைப்பதற்காக மட்டுமல்லாமல் இப்படி மழை அளவை காட்டும் மழை மானியாகவும் பயன்படுத்தியுள்ளனர். நமது முன்னோர்கள் தான் நமது முன் நொடிகள் என்று சொல்வதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை, இல்லையா? இன்றைய காணொலியை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களுடைய எனக்கான நேரத்திற்கு நன்றிகள். இப்படிக்கு என்றும் அன்புடன் நான் உங்கள் ChanaKyann.